நான் ரேணுகா. இது உண்மை கதை. கதையை தொடர்ந்து கேளுங்கள். இந்த கதை காதல் கதை இல்லை, இது மறைக்கப்பட்ட உண்மை. நம்பிக்கைதான் அவள் செய்த பெரிய தவறு. காதல் என்ற பெயரில் பணத்துக்காக அவள் பயன்படுத்தப்பட்டாள். அப்பா சொன்ன எச்சரிக்கையை வெறுத்தாள். அது பாதுகாப்பு, உண்மை என்று தெரியும் வரை அவள் எல்லாவற்றையுமே இழந்தாள். தாமதமாக வந்த உண்மை அவள் மனதை உடைத்தது. இந்த கதை அமைதியாக சொல்லும் ஒரு எச்சரிக்கை. நான் ரேணுகா. இது என் வாழ்க்கையில் நடந்த உண்மை கதை. ஒரு பெண் பிறக்கும்போது இந்த வீட்டில் இப்படித்தான் பிறக்க வேண்டும் என்று நாம் முடிவு செய்வதில்லை. அது மேல் இருக்கின்ற கடவுள்தான் முடிவெடுத்து தீர்மானம் செய்கின்றான். என் வாழ்க்கையும் அப்படிதான். இந்த வீட்டில்தான் நான் பிறக்க வேண்டும் என்று கடவுள் முடிவு செய்தான் என்று நினைத்தேன். என் வாழ்க்கை சந்தோஷமாக போனது. நாங்கள் பெரிய பணக்கார குடும்பம். இன்னும் சொல்லப்போனால் இந்த நகரத்தில் முதல் பெரிய பணக்காரர் எங்கள் அப்பாதான். எங்கள் அப்பாவின் பெயர் சண்முகம். பல இடங்களில் பெரிய பிசினஸ், பல தொழிற்சாலைகள், பல துணிக்கடைகள், பல நகைக்கடைகள், பெரிய ஹோட்டல் என்று எங்கு பார்த்தாலும் எங்கள் குடும்பம் செல்வ செழிப்புடன் தான் காணப்பட்டது. பல நிலங்கள், பொருட்கள் வாங்கி வியாபாரம் செய்வது எங்கள் அப்பாதான். படிப்படியாக முன்னேற்றி இந்த நகரத்தில் முதல் பெரிய பணக்காரர் தன்னையே நிரூபித்தார். ஆயிரக்கணக்கான பேர் எங்கள் அப்பாவிடம் வேலை செய்தார்கள். அப்பா நடந்து சென்றால் அனைவரும் தலை வணங்கும் அளவிற்கு அவரின் மரியாதை இருந்தது. ஆனால் இந்த சொத்து எதுவுமே எங்கள் தாத்தாவிடமிருந்து வந்ததில்லை. எங்கள் அப்பா பிறந்ததே கஷ்டத்தில்தான். சிறுவயதில் பெற்ற அவமானங்கள் அவர் உடையவில்லை, மாறாக அவரை உருவாக்கின. தனக்காகவே கஷ்டப்பட்டு முன்னேற்றி இந்த உயரத்துக்கு அடைந்தவர் என் அப்பாதான். நான் பிறந்தபோதே எங்கள் அம்மா இறந்து விட்டார்கள். என் மகளுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது என்று நினைத்து எங்கள் அப்பா மறுமணம் செய்து கொள்ளவில்லை. சித்தி என்ற பெயரில் நான் கொடுமைகளை அனுபவிக்க கூடாது என்று நினைத்து அவர்தான் முடிவெடுத்தார். இந்த வீட்டில் நான் ராணி போல் வாழ்ந்தேன். காலையில் எழுந்தவுடன் சமையல், துணி, என் தேவைகள் அனைத்தும் செய்ய வேலைக்காரர்கள் இருந்தார்கள். நானும் படித்து முடித்தேன். இந்த வீட்டில் மகாராணி போல் தன் வாழ்க்கை. என் அப்பா எப்பொழுதும் என்னை பெயர் சொல்லி அழைப்பதில்லை, மகாராணி என்றுதான் சொல்லி அழைப்பார். எவ்வளவு வேலை இருந்தாலும் இரவு நேரத்தில் என்னிடம் பேசிவிட்டு தான் சாப்பிட செல்வார். அன்று முழுவதும் என்ன நடந்தது, எனக்கு என்ன தேவை, நான் எப்படி இருக்க வேண்டும் என்பதை எல்லாவற்றையும் என்னிடம் பேசுவார். அவருக்கு ஓய்வு கிடைக்கும் ஒவ்வொரு நொடியும் அந்த நேரம் முழுவதும் எனக்காகத்தான். என்னை பார்த்து பார்த்து என் வாழ்க்கையை முழுமையாக பாதுகாத்தவர் என் அப்பாதான். என் வாழ்க்கை சிறப்பாக தான் சென்று கொண்டிருந்தது. நான் அவனை மட்டும் பார்க்கவில்லை என்றால் என் வாழ்க்கை இப்படி முடியும் என்று நான் கனவு கூட கண்டதில்லை. எனக்கு கடவுள் எழுதிய எழுத்து இல்லை, நானே எழுதி கொண்ட எழுத்து என்று எனக்கு தெரியவில்லை.
அன்று அப்பாவின் கடைக்கு சென்றேன். அது நகைக்கடை. எனக்கென்று பல டிசைன்களை காட்டினார்கள். அப்பொழுதுதான் முதன் முதலாக பிரவீனை கண்டேன். அவன் நல்ல அழகு, நல்ல உயரம். வருகின்ற அனைத்து பெண்களுடனும் ஆண்களுடனும் அன்பாக பேசி வியாபாரம் செய்து கொண்டிருந்தான். அவன் பேச்சு திறமை வந்தவர்கள் பொருட்களை வாங்கி செல்லும் அளவிற்கு அவனுடைய நடத்தை இருந்தது. அங்கு வருகின்ற முதியவர்களிடத்தில் அவன் பணிவிடை செய்வது, தண்ணீர் எடுத்து கொடுப்பது அவ்வளவு நல்லவனாக எனக்கு கண்ணுக்குள் தெரிந்தான். அவனை பார்த்து கொண்டே இருந்தேன் வெகு நேரம். ஏனோ தெரியவில்லை, அவன் பக்கத்தில் இருந்தால் எனக்கு சொர்க்கம் போல் இருக்கும் என்று அந்த நொடி தோன்றியது. ஆனால் அப்பொழுது நான் எதுவும் பேசவில்லை. வீட்டுக்கு நகைகளை எடுத்து வாருங்கள், நான் அங்கு மாடல் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டேன். இரண்டு நாட்கள் கழித்து எனக்கு பிரவீன் நகைகளை எடுத்து வந்தான். அவனை பார்த்து கொண்டே நகைகள் அனைத்தும் இந்த மாடல் நன்றாக இருக்கும், இதுபோல் உங்களுக்கு அழகாக இருக்கும் என்று ஒவ்வொரு நகையும் ஒவ்வொரு விதமாக எனக்கு அறிமுகப்படுத்தினான். எனக்கு அவனை முதல் நாளே பிடித்து விட்டது. பின்பு நான் அவனை பற்றி பேசினேன். அவன் தன்னை பற்றி அறிமுகம் செய்து கொண்டான். நான் இந்த கடையில் நான்கு வருடம் வேலை செய்கின்றேன். உங்களை பற்றி நன்றாக கேட்டிருக்கின்றேன். உங்கள் பெருமைகள் அனைத்தையும் சொல்வார்கள் என்றான். எனக்கு அம்மா மட்டும்தான், இன்னும் திருமணமாகவில்லை. உங்களால் எனக்கு உதவ முடியுமா என்று கேட்டான். நானும் என்னவென்று கேட்டேன். அந்த கடையில் வேலை செய்வது வருமானம் குறைவு, அம்மாவின் மருந்து செலவு, வீட்டு வாடகை என்று தன் கஷ்டங்களை சொன்னான். உங்கள் அப்பாவிடம் சொல்லி எனக்கு ஆபீஸில் வேலை வாங்கி கொடுங்கள், நான் டிகிரி முடித்திருக்கிறேன் என்றான். அதை கேட்டதும் எனக்கு மனம் மாறியது. பின்பு அப்பாவிடம் சொல்லி அவனுக்கு பெரிய கம்பெனியில் வேலை வாங்கி கொடுத்தேன். அவனும் அடிக்கடி வீட்டுக்கு வர ஆரம்பித்தான். ஏதாவது அப்பாவிடம் பேசி சென்று கையொப்பம் வாங்குவது என்று எனக்கு பழக்கமாகிவிட்டது. பின்பு நான் காதலிப்பதாக அவனிடம் சொன்னேன். முதலில் அவன் தயங்கினான். நீங்கள் நல்ல வசதியானவர்கள், நான் ஒரு ஏழை பையன், எப்படி முடியும் என்றான். நான் அவனிடம் நம்பிக்கை கொடுத்தேன். நான் என்ன ஆசைப்பட்டாலும் அப்பா எனக்காக செய்து தருவார்கள். உன்னை பிடித்தது உன் நல்ல மனசுக்காக. ஏழை வீட்டு பையனாக இருந்தாலும் பல பேருக்கு உதவி செய்கின்றாய், அதனால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது என்றேன். அவனும் என்னை காதலித்தான். இரண்டு வருட காதலுக்கு பிறகு எங்கள் அப்பாவிற்கு காதல் விஷயம் தெரிந்தது. முதலில் அப்பா என்னிடம் கோபப்பட்டார்கள். ஆனால் அவர் கோபப்பட்டாலும் நான் அதை கண்டு கொள்ளவில்லை. நான் பிடிவாதமாக இருந்தேன். அப்பா ஒத்துக்கொள்ளவில்லை. அவன் காசுக்காக மட்டுமே உன்னை காதலிக்கிறான் என்றார்கள். உனக்கு நல்ல வாழ்க்கை நான் தேடி தருகின்றேன், நீ அவசரப்பட வேண்டாம் என்றார்கள். ஆனால் அப்பா சொல்வது எதுவும் என் காதில் விழவில்லை.
என் காதல் என் கண்களை முழுவதும் மறைத்து விட்டது. நான் ஒரே பிடிவாதமாக இருந்தேன். என் பிடிவாதம் எவ்வளவு கடுமையானது என்று அப்பாவிற்கு தெரியும். அதனால் அவர் சரி என்று சம்மதித்தார். அதன் பிறகு எங்கும் இல்லாத அளவிற்கு பெரிய திருமணம் நடந்தது. எங்கள் நகரத்தில் பெரிய பெரிய பணக்காரர்கள், தொழிலதிபர்கள் எல்லோரும் வந்து வாழ்த்தினார்கள். நானும் பிரவீனும் மகிழ்ச்சியாக தான் இருந்தோம். திருமணம் முடிந்ததும் எங்களுக்கென்று தனியாக ஒரு பங்களா, அதில்தான் குடும்பம் நடத்தினோம். அவன் அம்மாவை அழைத்து வந்தான். பிறகு அனைத்தும் சந்தோஷமாக சென்றது. அப்பொழுதுதான் என்னை முழுமையாக பிரவீன் நேசிக்க ஆரம்பித்தான். என் வாழ்க்கையும் சந்தோஷமாக சென்றது. தினமும் பிரவீன் வேலைக்கு செல்வது, வீட்டுக்கு வருவது வழக்கமாக இருந்தது. அன்றொரு நாள் பிரவீன் மிகவும் சோர்வாக இருந்தான். என்னவென்று கேட்டேன். உன்னை திருமணம் செய்தாலும் என் தொழிலில் என்னை ஒரு வேலைக்காரனாகத்தான் பார்க்கின்றார்கள். உங்கள் வீட்டு மாப்பிள்ளை ஆன பிறகுதான் வேலை அதிகமாக தருகின்றார்கள். முதலாளியாக யாரும் பார்க்கவில்லை. சாதாரண டீ கொண்டு வரும் பையன் கூட என்னை மதிக்கவில்லை. எனக்கு எதுக்கு இந்த வாழ்க்கை, இந்த ஆடம்பரம் என்று வருத்தப்பட்டு சொன்னான். அதை கேட்டதும் என் மனம் உடைந்தது. அவன் கவலையை என்னால் தாங்க முடியவில்லை. பின்பு அப்பாவிடம் சொன்னேன், என் சொத்தில் பாதியை எனக்கு கொடுங்கள், என் கணவர்தான் முதலாளி ஆகட்டும் என்றேன். அப்பா மறுத்தார். ஆனால் நான் பிடிவாதமாக இருந்தேன். உன் வாழ்க்கையை நீயே வீணாக்கிக் கொள்கிறாய். அவன் உன்னை விரும்பவில்லை, உன் சொத்தை தான் விரும்புகின்றான். இப்பொழுதாவது நான் சொல்வதை கேள் என்றார். ஆனால் அந்த வார்த்தை என் காதில் விழவில்லை. என் கணவனை மேலே கொண்டு வர வேண்டும் என்று ஆசைதான். என் பிடிவாதத்தில் எங்கள் அப்பா சொத்தை கொடுத்தார். அதன் பிறகு அனைத்தையுமே என் கணவனுக்கு எழுதி கொடுத்தேன். அவன் பல கடைகள் தொடங்கினான். பல இடங்களில் நிலம் வாங்கினான். அவனை பார்த்து நான் மகிழ்ந்தேன். ஆனால் போக போக அவன் என்னை கவனிப்பது குறைந்தது. நான் கண்ணீருடன் கேட்டபோது, என்னை மன்னித்து விடு ரேணுகா, எனக்கு வேலை அதிகம், உன்னை கவனிக்க முடியவில்லை. நாம் பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்கவே நான் உழைக்கிறேன் என்றான். சில நாட்களில் அவன் அம்மாவும் இறந்து விட்டார்கள். என் வாழ்க்கை நன்றாக போகிறது என்று நினைத்தேன். ஆனால் அன்றொரு நாள் அப்பாவின் வேலை செய்கின்ற ஒருவர் என் வீட்டுக்கு வந்து சொன்னார், உங்கள் கணவர் ஏற்கனவே திருமணமாகி மனைவி குழந்தைகளுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். தயவு செய்து உங்கள் அப்பா வீட்டுக்கு போங்கள் என்றான். ஆனால் நான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. பிரவீனை பற்றி எனக்கு தெரியும். இதையெல்லாம் என் அப்பாவின் பொய் நாடகம் என்று நினைத்தேன். என் காதல் என் கண்களை முழுவதும் மூடியது. நான் என் கணவரை மட்டும்தான் நம்பினேன். நான் அவன் வந்தவுடன் அனைத்தையும் கேட்டேன். அவன் அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, உன் அப்பாதான் உன்னை ஏமாற்றுகின்றார். அவர் பேச்சை நம்பியதுதான் என் பாவமாகி போனது. அப்பாவும் கவலையாக நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டார்.
நான் மிகவும் உடைந்து போனேன். ஆனால் என் கணவர் உனக்கு நான் இருக்கிறேன் என்று நம்பிக்கை கொடுத்தார். அந்த நம்பிக்கையுடன் வாழ்க்கையை தொடர்ந்தேன். நான் மூன்று மாதம் கர்ப்பமாக இருந்தேன். அன்று நான் மருத்துவமனைக்கு சென்றேன். வெளியே வந்தபோது அவன் வேறொரு பெண்ணிடம் பேசிக் கொண்டிருந்தான். சந்தேகமாக அந்த பெண்ணை பின்தொடர்ந்தேன். டாக்டரிடம் அவன் பேசுவதை கேட்டேன். டாக்டர், என் மனைவி மிகவும் மோசமாக இருக்கின்றான். சரியாக சாப்பிடுவதில்லை. தயவு செய்து பார்த்து சொல்லுங்கள் என்றான். நான் அதிர்ச்சி அடைந்தேன். அவன் பக்கத்தில் இருந்த பெண்ணை காட்டிதான் பேசினான். நான் எதுவும் பேசாமல் வீட்டுக்கு வந்தேன். வீட்டில் கேட்டபோது முதலில் மறுத்தான். பின்பு ஒத்துக்கொண்டான். ஆமாம், எனக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது. அவளுக்கு கொடுக்க வேண்டிய சந்தோஷம் கிடைக்கவில்லை. அதனால் உன்னை திருமணம் செய்தேன். ஆனால் உன்னை உண்மையாக நேசிக்கிறேன் என்று என் காலில் விழுந்து அழுதான். நான் ஆனது ஆகிவிட்டது என்று நினைத்து அவனுடன் வாழ ஆரம்பித்தேன். அன்றொரு நாள் என்னை வெளியே அழைத்து செல்வதாக சொல்லி என்னை காரில் அழைத்து சென்றான். மலை உச்சியில் என்னை இறக்கிவிட்டு காரில் கீழே தள்ளிவிட்டான். நான் மலைக்குள் விழுந்தேன். பலத்த காயம். அசைய முடியவில்லை, பேச முடியவில்லை. அங்கு இருந்தவர்கள் என்னை மருத்துவமனையில் சேர்த்தார்கள். நான் உயிருடன் இருப்பதை தெரிந்து கொண்டு பிரவீன் அங்கும் வந்தான். அனைத்தும் என் பெயரில் இருப்பதால் நான் இறந்துவிட்டால் மட்டுமே அவன் சொத்துக்களை அனுபவிக்க முடியும் என்று சொல்லி எனக்கு ஒரு ஊசி போட சொன்னான். டாக்டரும் சம்மதித்தார்கள். அது மட்டும் என் காதில் விழுந்தது. நான் அசைய முடியவில்லை, பேச முடியவில்லை. அப்பொழுதுதான் அப்பாவை நினைத்தேன். அப்பா எவ்வளவு சொன்னார். ஆனால் என் காதல் என் கண்களை மூடியது. அந்த காதல் என் வாழ்க்கை முழுவதும் என்னை இழக்க வைத்தது. என் குழந்தை அந்த விபத்தில் கலைந்தது. இனி அவன் என்ன செய்தாலும் என் வாழ்க்கை முடிவாக இருக்கும். இதுதான் என் வாழ்க்கை. தகப்பனை எதிர்த்து வாழ்ந்த வாழ்க்கை எனக்கு வாழ்க்கை இல்லாமலே போனது. எல்லா அன்பும் உண்மை இல்லை. சில அன்பு தேவைக்காக மட்டுமே பெற்று செல்வது. கட்டுப்பாடு இல்லை என்றால் அது வாழ்க்கை அனுபவத்தில் வரும் பாதுகாப்பு. இது போன்ற உண்மை கதைகளை தொடர்ந்து கேளுங்கள், லைக் செய்யுங்கள், உங்கள் எண்ணங்களை கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைபர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.